சின்னதெல்லாம் கச்சி விட்டுக்குது. அணில் வேலையா? ஆ பார் ஏடா இந்த பார் கச்சிட்டு இருக்குது பார்.
ம், கடிச்சிட்டு இருக்கு பத்தியா?
பழம் பைத்திருச்சு.
இப்படிதான். ம்.
பழுத்து இருக்கா?
இது கூட பழமாயிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பர். இங்கே பாருங்க,
ஆ
நாமளும் கூட சேர்ந்து பறிச்சிடலாம். ஐயோ, பால் பால் படுது அழுது.
இதில் போல்
குளிக்கலையா?
மேலே வந்து பெருசு, அது கடை எட்டல, மேலே தான் ஏறணும்.
கடை எட்டில் கீழே இருக்கிறதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆமாம், அதுவும் இருக்கே.
ம் எவ்வளோ பெருசு பேர்.
ஆ, பழுத்துட்டு இருக்குமா?
ம்
எட்டில் மரத்து மேலே தான் ஏறணும். ஏறலாமா?
நான் ஏறுறேன்.
ஏறலாமா?
ஏறி தான் ஆகணும்.
ஏறி தான் ஆகணுமா? ஏறி கையை காலை உடைக்காமல் இருந்தால் அழகாக இங்கே தொங்க விட்டோமா, எங்களுக்கு நிறைய ஹேங்கர் இருக்கும். இன்றைக்கி இந்த பக்கெட்டு ஃபுல்லாக எடுக்காமல் போக போகிறதில்ல. இன்றைக்கி அணிலா வவ்வாலா நாங்களான்னு பார்த்துட்டு போகிறோம். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உச்சியில் மட்டும் வச்சு வச்சுருக்காங்க, கீழே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு. பார்த்து ஆ கேட்ச் கேட்ச்.
பழம் தான்.
பழமா?
ம் பழம்.
ஐயோ, இதில் நிறைய இருக்கு பொழுது.
இரு, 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 இது காட்டு.
ம், இந்தா வேற அது இது இங்கேயே இருக்கு பாருங்க. ஏங்க இதோ இதோ இங்கே இருக்கு பாருங்க, கையாண்ட நல்லா பெருசு பெருசா இருக்கு. பெருசு பெருசா எத்தனை பழம் இருக்குமோ தெரியல.
Catch catch.
பால்
பால் பற்று போடு.
எங்க கையாண்டுக்குது இதுவா?
இதோ இதோ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இதோ இந்த பக்கம் அதோ இருக்கு பாருங்க. ஆ, அங்கதான்.
இல்லையா?
ஆ, அங்கதான் அதோ இருக்கே. அந்த கலை தான்.
இல்லை
கலையும். ஐயோ, அதை கூட கடிச்சிட்டு இருக்கு. அதை கூட கடிச்சிட்டு இருக்கு. எல்லாம் அவங்க சாப்பிட்டு மிச்சம் மீதி தான் நமக்கு கிடைக்கும்.
இந்த நானா
கண்ணில் பட்ட போது பால்.
கண்ணில் படக்கூடாது மது, பால்.
ம்
ஆ,
இதோ இங்க ஒண்ணு இருக்கு பாரு. அங்க
எங்க இருக்கு? ஆ, கொத்தா இருக்கு. கொத்து கொத்தா இருக்கு. கொத்து கொத்தா.
அரிச்சு குடு குடு.
ம்,
ஐயா, அந்த கீழே வந்துச்சு ஃபுல்லாக பா
ம்
பழம்லாம் நிறைய இருக்குப்பா.
பழம் எல்லாம்
பழம் நிறைய இருக்கா?
ம்,
பறிச்சிரு.
பழம் நிறைய இருக்குது.
நிறையன்னா நிறைய. ஒரு பக்கெட் வருமா?
ஆ ஏம்மா என்ன
வராது. பார்த்து. ஐயோ கீழே விழுந்துருச்சு.
வெயிட் நிமித்து வெயிட் நிமித்து.
எவ்வளோ பெருசு பெருசு.
ஆ
அதான் அது அத்தாச்சப்பா பெருசு அங்கே காட்டினேண்ணே
இது பார்க்கும்போது மேலேருந்து குரங்கு எதோ பிடுங்கி பிடுங்கி கீழே போடுற மாதிரியே இருக்கு.
எல்லாமே பெருசா இருக்கு, லைட்டா பழுக்கு.
பெருசாக இருக்கு, லைட்டாக பழுத்து இருக்கு. கரெக்டாக இருக்கு. ஒரு வித்தியாசம் கூட சொல்ல முடியாது. பக்கத்தில் பக்கத்தில் நிற்க வச்சா.
ஆஞ்சநேயா.
ம்
இது தலை மேலே இருக்குது பாருங்க.
தலைமையில ஆ அங்கேயே இருக்கு.
அங்க.
இதோ
ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்டனில் தான் இருக்கோம், நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோம். என்னென்னா ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க. நம்ம சப்போட்டா மரத்தில் வந்து நிறைய பழம் காய்ச்சிருக்கா, பழுத்தும் இருக்குது. ஆனால் வந்து அதை வவ் வவ்வால், அணில், இந்த குருவிங்கெல்லாம் வந்து நல்லா கொத்தி கொத்தி சாப்பிட்றாங்க. என்ன பண்ணுறது, இன்றைக்கி தான் நமக்கு நேரம் கிடைச்சிருக்கு. அதனால் வந்து நமக்கு அவங்க நமக்கு பாவம் பார்த்து ஒன்று ரெண்டுன்னு விட்டு வச்சுருப்பாங்கள்ல, அதையெல்லாம் பறித்து டேஸ்ட் பண்ணலாம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரரு மரத்து மேலே ஏறி நின்று பறிச்சிட்டு இருக்காரு. வாங்க போய் பார்க்கலாம் எவ்வளோ தான் பறித்து வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு. பாருங்க, இங்கே தூக்கு இது ஃபுல்லாக கிடைக்கும்ன்ட்டு நம்பிக்கையில எடுத்துன்னு வந்து வச்சுருக்கோம். ஹேங்கரில் மாட்டி வச்சாச்சு. மேலே நின்று பறிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் எவ்வளோதான் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இரு இரு, லாஸ்ட்டாக பார்க்கலாம்.
இது பாருங்க, இருக்கு ஓரளவுக்கு. கொஞ்சம் காயும் பழமும் கலந்து தான் இருக்கும். நம்ம தனியாக எடுத்து தான் பழுக்க வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கீழே எதுவுமே கிடையாது. பழங்க பழங்களும் காய்களும் கீழே எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அது இல்லாமல் நம்ம வீட்டு கோழிங்கெல்லாம் நைட்டில் வந்து இந்த மரத்தில் தான் வந்து ஸ்டே பண்ணுவாங்க, கூண்டுக்குள்ளெலாம் வரமாட்டாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஓரளவுக்கு சா சாப்பிட்ருவாங்க. அதனால கீழே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு உச்சியில் இருக்கிறத மட்டும் விட்டு வச்சுருக்காங்க பொழுது. அதனால தான் அது கூட மறைஞ்சு மறைஞ்சு நிறைய மறைஞ்சிருக்கு. அதனால தான் விட்டு வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ அதை தான் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா இருக்கிறோம்.
இந்தா இந்த பூ கூட விட்டு இருக்குது பாரு.
இப்போ ஒன்று கிடச்சிருக்கு, வாங்க பார்க்கலாம்.
பூ கூட விட்டு, ஆ பூ கூட விட்டு.
ஆ இது பாருங்க, பூவெல்லாம் எவ்வளோ அழகாக விட்டுருக்கு பாருங்களேன். சூப்பராக நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி மரத்துலேயே இருந்து பறிக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை? அழகாக இருக்கு.
இந்த லைஃப் எவ்வளோ ஒரு என்ஜாய்ஃபுல்லான லைஃப் பாருங்கள், ஜாலியான லைஃபு. இந்த மாதிரி நீங்களாம் அனுபவிச்சிருந்தீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அதேமாரி கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாய். அப்படியே வந்து எடுப்பேன்ல, ஓகேவா?
இதா
அப்படியே ரெடி.
மேலே உனக்கு எதுனா தெரிஞ்சாப்பா?
எதுவும் தெரியலையே, எதுவும் தெரியவில்லையே, தெரியவில்லை தெரியவில்லை. லாங் வீடியோ போட்டுட்டு பிடிக்கவா? கீழே விழுந்துரும். அவ்வளோதானா?
ம்
பரவாயில்ல. எப்படி இருக்குன்னு ஒரு பழத்தை சாப்பிட்டு பார்க்கலாம்.
என்ன
இப்போ பழம்லாம் அடியில் இருக்கோ?
நல்லா கலந்தா போல இருக்குது.
ம், சண்டை போட்டுக்கிறோம்.
இந்த
ம், ஆ, இது ரொம்ப பழுத்துருக்கு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும்.
டடா டைம். ம்
ம்,
ம் கேமரா மேனுக்கு.
வா, தேன் போல இனிக்குது.
ம்
வாவ், செம டேஸ்ட்டு. கழுவுறது கொள்றதெல்லாம் வேணாம், அப்படியே சாப்பிட்டா, கழுவாமல் சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
மதுக்கு கொடுத்துடலாம் அதை. பாய். நாங்கள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். பாய். ம்,
ஏதோ பிச்சு பார்த்து பாரு.
மது எப்படி சாப்பிடுது பாரு, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
ம் ம்
தேனோட செம்மையா நிற்குது. பாய்.
ம்
பார்த்துட்டு போகிறேன். இதே இதே போல் தான் இருக்குதுலாம். ம் பிச்சுக்கு போயிடுறாங்க.
ம், பரவாயில்ல, சாப்பிட்டோம், நல்லாயிருக்கு.
வவ்வால் ஏதோ இல்லை.
ம், சூப்பர்.
ம்
ஓகே.
பாய்.
ம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.